100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைய தினம் முழுமையாக முடிவதற்குள்ளார, அதாவது இன்று இரவு 12 மணிக்குள்ளார உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலையை பொறுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும்.
உங்களுடைய பேச்சு திறமையால் எல்லா காரியத்திலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தினமாக இந்த தினம் முடிவதற்குள்ளார உங்களுக்கு இருக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட மன நிறைவு உண்டாக்கிடும். மற்றவங்களால் சில நேரங்களில் அமைதியின்மை உண்டாகும். ஆகையால் அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்பதை குறைத்து கொள்வது நல்லது. முடிந்த வரைக்கும் அப்படியே கேட்டாலும் இறுதி முடிவு உங்களாக, அதாவது உங்களுடைய முடிவாகத்தான் இருக்கணும். அதுதான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் நீங்கி தொழில் வியாபாரம் மிக பெரும் முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். பெரும் லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ரொம்ப கவனத்தோட பழகுவது நல்லது. அது ரொம்ப நாள் பழகிய நண்பனாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய அதிகப்படியான திறமையை கண்டு நிச்சயம் பொறாமைப்படுவாங்க. அதாவது ஒரு படத்தில் விவேக் சார் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போயிட்டுருப்பார். அதே வேலைக்கு இன்னொருவர் வருவார். விவேக் சார் அவர்கள் குழியில் விழுந்திருப்பார் சாக்கடையில். அந்த நபர் காப்பாற்றுவதற்காக வரும்போது அவர் கேட்பார், எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போறீங்கன்னு. விவேக் சார் அவர்கள் செல்லக்கூடிய அதே கம்பெனிக்கு தான் வேலைக்கு, அதாவது இன்டர்வியூக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இதனால் அந்த நபர் அப்படியே விவேக் சார் அந்த குழியிலேயே விட்டுட்டு போயிடுவார். அந்த மாதிரி தான் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய அதிகப்படியான திறமையை கண்டு நண்பர்களாக இருந்தாலும் சரி, மேல் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, பொறாமைப்பட செய்வாங்க. ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா அதல பாதாளத்திற்கு நிச்சயம் செல்வீர்கள். உங்களுடைய வேலை இழப்பு இந்த மாதிரியான காரியங்கள் கூட நடக்கலாம். எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி உங்களால் வேலை செய்கிற இடத்துல நிச்சயம் கொடிகட்டி பறக்க முடியும். கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது, அனுசரித்து போவது நல்லதாக இருக்கும்.
எதிர்பாராத சில செலவுகள் நிச்சயம் வரலாம் அப்படின்றதுனால வரக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுங்க, நல்லதாக இருக்கும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்க பக்கம்தான். உங்களுடைய பேச்சு திறமையால எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றியை பார்ப்பீங்க, எளிதாக முடிப்பீங்க அந்த காரியத்தை. சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு பெரிய லாபத்தை பெற்றுத்தரப்போகின்றது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல உங்களை தேடி வரக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளால் பெரிய பெரிய லாபத்தை உங்களால் பார்க்க முடியும். உங்களுடைய திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைச்சிட்டும். ஒரு சிலருடன் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம் என்பதனால பார்த்து பேசுவது, பார்த்து பழகுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்றத புரியாம ரொம்ப குழப்பத்தோடு இருந்தவங்களுக்கு கிரகங்களின் நிலையால கடவுளின் சாதகத்தால யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்றத இன்றைய தினத்துல நீங்க புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள போறீங்க. சிறப்பானதாக மாறப்போகின்றது உங்களுடைய வாழ்வு. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புத காலகட்டம் என்பதை மறுத்துவிட முடியாது. எல்லாவித நன்மைகளும் உண்டாக போகின்றது. தேடி போனது தானாக வந்து சேரப்போகின்றது. பல வருட காலமாக கட்சி ரீதியாக அடிமட்ட தொண்டனாக இருந்து நொந்து நூலாகி வெந்து வேதனைப்பட்டு போன உங்களுக்கு கட்சி ரீதியாக கட்சி மேலிடத்தின் பார்வை உங்க மேல விழுந்து புதிய பொறுப்புகளும் பதவிகளும் தானாக தேடி வரப்போகின்றது. உங்களை ஒதுக்கியவர்கள் சீ என்று உங்களுக்கு உங்கள் மீது வெறுப்பை காட்டியவர்கள் எல்லாம் உங்களுக்கு அடிபணிந்து நடக்கப் போகின்றார்கள். உங்களுக்கு கீழ் வந்து இருக்க போகின்றார்கள். அப்படி ஒரு நிலை உங்களுக்கு உண்டாக போகின்றது. அரசியல் ரீதியாக கொடிகட்டி பறப்பீங்க. மாணவர்களாக இருந்தீங்கன்னா அறிவுத்திறன் அதிகரிச்சிட்டோம். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுதை கழிப்பீங்க. தொழில், அதாவது மாணவர்களுக்கு தொழில் ரீதியான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்க போகின்றது. மாணவர்களாகவே இருந்தாலும் மாணவ பருவத்திலேயே ஏதோ ஒரு தொழிலில் ஈடுபட்டு சிறப்பான ஒரு லாபத்தை உங்களால் பார்க்க முடியும். போட்டிகள் எல்லாம் சாதகமான பலன்களை கொடுக்கும். நண்பர்களில் யார் நல்லவன் கெட்டவன் அப்படின்றதையும் நீங்க புரிந்து கொள்ள போறீங்க. தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால மன மகிழ்ச்சியோட இருப்பீங்க. ஆசிரியர் சொல்வதை கேட்டு அப்படியே நடப்பது தான் உங்ககிட்ட மாணவர் பருவத்தில் இருக்கக்கூடிய பெரும் பலமே. யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்றத தெரிந்து கொண்டு பழகுவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலம். அரசாங்க ரீதியாக வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், அரசாங்க ரீதியாக தேர்வு எழுதி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு எல்லாம் சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் அடியோடு மறையப் போகின்றது. குழப்பங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. எதை பற்றியும் கவலைப்படாம நினைத்த காரியத்தில் வெற்றியை பார்க்க போறீங்க. நினைத்த காரியத்தை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்க போறீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இதற்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாம் நீங்கி அந்யோன்யமான சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. பிள்ளைகளுக்காக பாடுபடக்கூடிய ஒருவராக இருப்பவர்கள் தான் நீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில கௌரவம் கூட போகின்றது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகின்றது. இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் சாதகமான முடிவு உங்களுக்கு ஏற்றார் போல கிடைக்கப் போகின்றது. மனதில் உற்சாகம் அதிகரித்திட்டும் தேவையான உதவி தேவையான நேரத்தில் தேவையான இடத்துல இருந்து கிடைச்சதுன்னா அதை விட சந்தோஷம் வேற எதுவும் இருக்க முடியாது. அப்படி ஒரு சந்தோஷமும் கிடைக்க போகின்றது. கடன் பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் அடியோடு மறையும். எப்படி மறையும் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, பிரபலங்களின் நட்பு, விஐபிகளின் அறிமுகம் எல்லாம் கிடைத்து அதன் மூலமாக ஒரு தொழிலையோ வியாபாரத்தையோ லாபத்தை பார்த்து அதனால கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கொண்டு வருவீங்க என்பதை உறுதியாக சொல்லலாம். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிச்சிட்டும் துணிச்சலோட எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட போறீங்க. சந்திர பகவானினுடைய பக்க பலம், சஞ்சாரம் இதெல்லாம் உங்களுக்கு மிக பெரும் முன்னேற்றத்தை கொடுக்க போகின்றது. வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க பார்க்காத பெரும் அளவிலான லாபத்தையும் பெரும் அளவிலான செல்வ செழிப்பையும் பார்க்க போறீங்க. மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். வீண் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றினாலே பெரிய பண விரயம் நிச்சயம் ஏற்படாது. திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமண வாய்ப்புகளும் தேடி வரப்போகின்றது. திருமண யோகம் நிச்சயம் இருக்கின்றது என்பதை மறுத்துவிட முடியாது. வரன், நல்ல வரன் உங்களுடைய வீட்டு கதவை தட்டப்போகின்றது. பல வருட காலம் நொந்து வேதனைப்பட்டவர்களுக்கு திருமண வாழ்வில் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. திருமண வாழ்க்கை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிக முக்கியமான அங்கமாக இருக்கின்றது. அந்த பகுதியை பாஸ் செய்து விட்டால் அடுத்தடுத்து நீங்கள் அனைத்திலையும் பாஸ் செய்து விடலாம். ஆகையால சாதகமான பலன்கள் திருமண வாழ்க்கையிலையும் மற்ற விஷயங்கள்லையும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மற்ற ராசிக்காரர்களை விட சனி பகவானாலையும் குரு பகவானாலையும் ஏகப்பட்ட நன்மைகளை பெறக்கூடிய ராசியாக உங்களுடைய ராசி இருக்கின்றது. நீங்கள் வச்சது தான் சட்டம், நீங்கள் சொன்னது தான் நடக்கும் அப்படின்ற நிலை குடும்ப ரீதியாக இருக்க போகின்றது. நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் ஒரு எல்லைக்குள்ளாரவே வச்சிருங்க. ரொம்ப பழகுனா, ரொம்ப கிட்ட விட்டா மேலே ஏறி உட்கார்ந்து கொள்ளவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. யாரை எங்கே வைக்கணும், யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படின்றதெல்லாம் தெரிந்து செய்தீர்கள் என்றால் உங்களை அசைக்க யாராலையும் முடியாது. எதிரிகளின் தொல்லையெல்லாம் நீங்க போகின்றது. எதிரிகளே இல்லை என்ற நிலையும் உருவாகப் போகின்றது. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு முடிவை காண்பீர்கள். சாதகமான பலன்களை பெறுவீர்கள். உங்களுடைய பேச்சு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலம், உங்களுடைய அறியாமை, உங்களுடைய இரக்க குணம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலவீனம். பலம் பலவீனம் என்ன என்பதை புரிந்து கொண்டு செயல்பட்டாலே அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை நிச்சயம் உடனடியாகவே உங்களால் காண முடியும். நீங்கள் தான் ராஜா, நீங்கள் வச்சது தான் சட்டம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் வாய்ப்பு அப்படின்னு பல வகைகளில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். யாருக்காகவும் எதற்காகவும் எப்பவும் நல்வழி தவறாமல் தீய வழிக்கு செல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு ராகு கேது பகவான்களினுடைய மாற்றம், ராகு கேது பகவான்களின் பக்க பலம் பெரிய மாற்றத்தை கொடுக்க போகின்றது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்க போகின்றது. இயற்கையாக எந்தவித பாதிப்பும் உங்களை அண்டாமல் சிறப்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன்படி கேட்டு நடக்க ஆள் இருக்கும். இதெல்லாம் உங்களுடைய ஆளுமை திறனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பண ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, குடும்ப ரீதியாக, அரசியல் ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு அமோக நிலை இருப்பதால் வரக்கூடிய வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் தக்க வைத்து கொள்ளுங்கள். கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். உங்களை அசைக்க இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் பிறந்து தான் வரணும். ஆனால் அப்போ கூட உங்களை அசைக்கவும் முடியாது, உங்களை யாராலும் வீழ்த்தவும் முடியாது. அப்படி ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகின்றது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு அல்லது திருப்பதி வெங்கடேச பெருமாள் வழிபாடு, அதுவும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடித்த தெய்வ வழிபாடு ஊரில் இல்லை, உங்களை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டாலும் நீங்கள் பெரும் முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்ப்பீங்க. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும், எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.